Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
விசிகவிலிருந்து விலகிய Aadhav Arjuna, ஆதவின் வசனத்தை அப்படியே பேசிய edappadipalanisamy. திமுக கூட்டணியை பிரிக்க சதி நடக்கிறது சொல்லும் thirumavalavan. ஆதவின் அடுத்த கணக்கு அதிமுகவா தவெகவா? எழும் பல வகையான வியூகங்கள், நடக்க போவது என்ன? விசிகலேருந்து முழுமையா விலகிறதா Aadhav Arjuna vck தலைவர் தொல் thirumavalavan உக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தோடைய முழுமையான சாராம்சம் என்னவா இருந்தது அப்படின்னா, நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில எதுக்காக சேர்ந்த, என்ன பண்ணினேன், இனிமே என்ன பண்ண போறேன், இது மூணு தான் முக்கியமான மூணு விஷயங்கள்னு பார்க்கலாம். எதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்ந்ததா சொல்லியிருக்காரு அப்படின்னா, எளிய மக்கள், அதுலயும் குறிப்பா சாதிய வன்கொடுமையால அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்திற்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பயணத்துல உங்களுடைய, அதாவது விசிகவுடைய கொள்கையெல்லாம் ஏற்று அந்த மக்களுக்கு பணி செய்யறதுக்காக விசிகால இணைஞ்சதா Aadhav Arjuna சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுடைய இடைநீக்கத்திற்கு பிறகான செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதுக்கு thirumavalavan என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர்கிட்ட ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்கா மாதிரி தெரிகிறதா thirumavalavan சொல்லியிருந்தார். அந்த கடிதத்துல அதற்கான பதிலையும் Aadhav Arjuna சொல்லியிருக்காரு. கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தை தவிர இந்த நிமிடம் வரைக்கும் என்கிட்ட வேற எந்த விதமான ஒரு செயல் திட்டமும் கிடையாது அப்படிங்கிறத Aadhav Arjuna அந்த கடிதத்துல விளக்கியிருக்காரு. இதற்கு மேல அம்பேத்கருடைய வழியில மக்களுக்கான ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் தேடித்தரத்துக்கான அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ அரசியல்ல இருக்க போறேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்காரு. thirumavalavan அவர்களுக்கும் vck தொண்டர்களுக்கும் நன்றி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு Aadhav Arjuna. விசிகால இருந்து இடைநீக்கம் செஞ்சதுக்கு பிறகாகவும் ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுல எந்தவித ஒரு மாற்றமும் இல்லையே, 6 மாசம் அமைதியா இருப்பாருன்னு பார்த்தா திரும்பவும் திமுக vck கூட்டணியில வந்து பிளவுபடுத்துறதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் Aadhav Arjuna செய்யறாரு, thirumavalavan என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் நேத்து Aadhav Arjuna எழுதியிருந்த இந்த கடிதம் ஒரு முற்றுப்புள்ளையா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசிகாலேருந்து Aadhav Arjuna விலகியதற்கு பிறகாக thirumavalavan கிட்ட செய்தியாளர்கள் கேட்டதுக்கு thirumavalavan ஒரு சில பதில்களை சொல்லியிருந்தாரு. அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலேருந்து நீக்கணும் அப்படின்னோ இல்ல அவரா விலகணும் அப்படிங்கிறதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது. அவர் சொன்னது சரியாவே இருந்தாலும், அவர் மக்களுக்கு நல்லதே சொல்லியிருந்தாலும், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏற்கத்தக்கதாவே இருந்தாலும், அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும், இது எல்லாம் நியாயமான கருத்தாவே இருந்தாலும் அதை எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அவர் ஒரு சிஸ்டம்குள்ள இருக்கிறப்போ அந்த சிஸ்டம்குள்ள இருந்து செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த கருத்து சரியா இருந்தாலும் கட்சி தலைமைக்கும் கட்சிக்கும் அது எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் thirumavalavan பதிவு பண்ணியிருந்தாரு. அதனால ஒரு அமைப்புக்குள்ள இருந்து செயல்படக்கூடிய பாங்கையும் பண்பையும் Aadhav Arjuna வளர்த்துக்கணுங்கிற ஒரு அட்வைஸையும் thirumavalavan கொடுத்திருந்தார். Aadhav Arjunaவுடைய இந்த விலகல் கடிதத்திற்கு பிறகாக வன்னியரசு அவர்கள் ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல அவர் நிறைய விஷயங்களை உடைச்சு பேசியிருந்தார். அதாவது Aadhav Arjuna சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அதுக்கு முரணான மாறான கருத்துக்களை வன்னியரசு அடுக்கியிருந்தார். Aadhav Arjuna நான் இந்த பதவியை கேட்கல, அதாவது துணை பொதுச் செயலாளரா நான் வகிச்சிருந்த பதவியை தானா கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா வன்னியரசு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் எந்த பதவியை கேட்டாரு, எந்த பதவி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அவரே அந்த உண்மையை சொல்லட்டும், தானா யாரும் அந்த பதவியை அவருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி வன்னியரசு மறுத்திருக்காரு. அப்போனா அந்த பதவி அப்படிங்கிறது தானாக கொடுக்கப்பட்டது கிடையாது அப்படின்னு வன்னியரசு சொல்றாரு. அடுத்ததாக மாநாடு, அந்த மது ஒழிப்பு மாநாடு விசிகவால நடத்தப்பட்டதை தான் நடத்தினதா ஒரு கிளைம் பண்ணிக்கிறாரே. ஒரு கட்சி தலைவர், கட்சி எல்லா குழுக்கள், மேல்மட்ட குழுக்கள் எல்லாரும் பேசி கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை எப்படி தனக்கானதா அவர் சொல்லிக்க முடியும்? அப்பனா அவர் செயல் திட்டத்தோட இருக்கிறாரோன்னு thirumavalavan அவர்கள் சொன்னாரு. கண்டிப்பா அவர்கிட்ட ஒரு செயல் திட்டம் இருந்தது அப்படிங்கிறது உறுதியா இருக்கிறதா வன்னியரசு சொல்றாரு. அதாவது Aadhav Arjuna கிட்ட ஏற்கனவே ஒரு அஜெண்டா இருந்தது, அந்த அஜெண்டா படிதான் செயல்பட்டு இருந்தாரு அப்படின்னு வன்னியரசு குறிப்பிடுறாரு. இந்த பிரச்சனைக்கு பிறகாக கும்பகோணத்துல நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சி மேடையில பேசின thirumavalavan என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியை பிரிக்கிறதுக்கு நிறைய சதி சூழ்ச்சி எல்லாமே நடக்குது, என்ன தொடர்பு படுத்தி நிறைய விவாதங்கள் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. திமுக கூட்டணியை பிரிக்கிறதுக்கு விசிகவை thirumavalavan ஐ தூதா பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா எந்த சக்தியாலையும் திமுக கூட்டணியை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு thirumavalavan. அப்போ திமுக கூட்டணியை பிரிக்கிறதுக்கான சதி சூழ்ச்சி இது பிரிக்க முடியாது எந்த சக்தியாலையும்ங்கிறத அந்த பதில் thirumavalavan சொன்னது யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்போ அதிமுக கரண்டா டாபிக்ல இல்ல, திமுக கூட்டணியை வந்து அவங்க பிரிக்கிறதுக்கான எந்த செயல்பாடுகளும் அரசியல் களத்துல நம்மளால பார்க்க முடியல. பாஜக அப்படி ஒரு பேச்சையே எடுக்கல. அதிமுக வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா வந்து இதே திமுக கூட்டணி 26ல தொடராது, சொல்ல போனா திமுகவுடைய மூத்த அமைச்சர்களே எங்க கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான அதிமுக மூத்த நிர்வாகிகள்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம பேட்டியிலுமே ஒரு சிலர் பேசியிருந்தாங்க அப்படியெல்லாம். ஆனா அதெல்லாம் பழைய கதை. பாஜக அப்படி ஒரு கான்செப்டுக்குள்ளேயே வரல. திமுக கூட்டணியை உடைக்க போறோம், உடையும் அப்படின்னு எதுவுமே பாஜக சொல்லல. இப்போ சமீப காலமா அரசியல் களத்துல பேசுபொருளா இருக்கிறது Aadhav Arjuna. அவரு திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். இதுக்கு பதில் சொல்ற விதமா தான் thirumavalavanுடைய இந்த பேச்சை எல்லாராலையும் பார்க்கப்படுது, புரிஞ்சுக்கவும் முடியுது. ஏன்னா இதுக்கு வேற யாரும் இப்ப அரசியல் களத்துல அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இல்ல. அப்ப Aadhav Arjunaவுக்கான பதில் தான் thirumavalavan கும்பகோண கல்யாண மேடையில் பேசின பதிலா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே மாதிரி வன்னியரசும் சொல்றாரு, அவரு ரெண்டு செயல் திட்டங்களோட வந்திருக்கலாம். ஒண்ணு விசிக உடைக்கணும், இல்லைன்னா திமுக கூட்டணியை கலைக்கணும். இது ரெண்டுத்துல ஒன்னா வந்திருக்கலாம். விசிகவை பிரிச்சு கட்சியை வந்து உடைச்சு கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியே ஒன்னா இருக்கலாம், இல்லைன்னா திமுக கூட்டணியை உடைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா Aadhav Arjuna அவர்கள் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட், அதாவது மன்னராட்சி சம்பந்தமான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு மேடையில சொல்லும் பொழுது நம்ம இதுக்கு முன்னாடியே 2-3 பதிவுகள்ல பேசியிருந்தோம். vck தொண்டர்கள் பல பேர் நம்ம நேர்ல போய் களத்துல பேசும்பொழுதே அவர் சொன்னதுல என்ன தப்பு, அடிமட்ட vck தொண்டனுடைய குரலாக ஆதவ் அர்ஜுனாவோட குரலை நாங்க பாக்குறோம்னு விசிகலையே பேசியிருந்தாங்க. அப்போ vck ரெண்டா உடையுதா, ஆதவ் பக்கம் ஒரு குழு போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு அப்பவே இருந்ததாகவும் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த குரலை தான் இப்போ வன்னியரசு வெளிப்படுத்துறதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒண்ணு இதா இருக்கணும், இல்லைன்னா இதுவா இருக்கணும், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்னாதான் இருக்க முடியும் அப்படிங்கிறத வன்னியரசு சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல இன்னைக்கு விமான நிலையத்துல பேசின Aadhav Arjuna இதற்கான பதில்களை குறிப்பிட்டிருக்காரு. இந்த சூழல்ல இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்ச Aadhav Arjuna ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் விசிகவுடைய தலைவரான thirumavalavan அவர்கள் சொன்ன எல்லா அட்வைஸையும் என்னுடைய அறிவுரைகளா தொடர்ந்து நான் எடுத்துப்பேன் அப்படின்னு, கொள்கை ரீதியா அவர் கூட நான் தொடர்ந்து அரசியல் பயணத்துல இருப்பேன் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க தாவேக்கால இணைய போறதா சொல்றாங்களே அது உண்மையா அப்படிங்கிற கேள்விக்கு, இப்ப எங்க போக போறோங்கிறது முக்கியம் இல்ல, என்ன செய்ய போறோங்கிறது தான் நான் ரொம்ப ஆழ்ந்து இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற Aadhav Arjuna இன்னும் சில முக்கியமான விஷயங்களா என்னத்தை குறிப்பிடுறாரு அப்படின்னா, அடுத்ததா வேல்முருகன் திமுக கூட்டணியில இருந்து ஒரு சில அதிருப்தியான குரல்களை வெளிப்படுத்துறாரே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு அடுத்ததா அவரையும் சங்கின்னு சொல்லிடுவாங்க, பாஜகவோட பி டீம்னு அடுத்ததா அவரையும் கட்டமைச்சிருவாங்க, யாரெல்லாம் வந்து நியாயத்தை கேட்கிறோமோ அவங்கெல்லாம் சங்கி, பாஜகவுடைய பி டீம் இப்படிதான் வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு Aadhav Arjuna குறிப்பிட்டிருக்கிறாரு. vck thirumavalavan அவர்கள் என்னுடைய ஆசான், அவருடைய இது எல்லா விஷயங்களையும் நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கூடிய சீக்கிரம் செய்தியாளர்களை சந்திச்சு என்னுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத அறிவிப்பேன் அப்படின்னும் Aadhav Arjuna சொல்லிட்டு போயிருக்காரு. இதற்கு பின்னணியில தான் அடுத்ததா Aadhav Arjuna எங்க போக போறாரு அப்படிங்கிற ஒரு சில வியூகங்கள்ங்கிறது சமூக வலைதளங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அதிமுக தவெக, இது ரெண்டுத்துல ஒண்ணுத்துக்கு தான் கண்டிப்பா போவாரு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதிமுக பொறுத்த வரைக்கும் Aadhav Arjuna அவருடைய மாமனார், அதாவது லாட்ரி மார்டின் மூலமாக எடப்பாடி பழனிசாமியோட பேசுறதாவும் அங்க ஒரு சில டிமாண்ட் வைக்கிறதாவும், எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தபடியாக தான் தான் பொறுப்புல இருக்கணும், நான் தான் எல்லா விதமான விஷயங்களையும் செய்யணும்னு இங்கேருந்து ஒரு சில டிமாண்ட் வச்சிருக்கிறதாவும் பேச்சுவார்த்தை மார்டின் மூலமாக edappadipalanisamy Aadhav Arjuna இடையில நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில பொதுக்குழு கூட்டத்துல பேசின edappadipalanisamy அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா மேடையில Aadhav Arjuna என்ன பேசினாரோ அதே கருத்துக்களை இவர் இங்க பிரதிபலிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். கலைஞருடைய குடும்பம் என்ன மன்னராட்சியா, மன்னர் குடும்பமா? கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வந்து முடிசூடிக்கிட்டாரு. இப்போ ஸ்டாலின் அடுத்ததா அவருடைய மகனுக்கு வந்து முடிசூடணும்னு பாக்குறாரு.
ஒருத்தர் இந்த கட்சியில பொறுப்புக்கு வந்தோடனேயே சனியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, யாரை சொல்லுவணும் உங்க எல்லாருக்குமே தெரியும்னு உதயநிதியை வந்து தாக்குறாரு edappadipalanisamy. ஆனா இது நடக்காது, நீங்க நினைக்கிறது எதுவும் நடக்காது, இந்த மன்னராட்சி இது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி 2026 தேர்தலில் வைப்போம் அப்படின்னு edappadipalanisamy சொல்றாரு. அதாவது அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா மேடையில பேசின Aadhav Arjuna வுடைய அதே கருத்தை அப்படியே edappadipalanisamy பேசியிருக்கிறதா தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது நாள் வரைக்கும் வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி, குடும்ப கட்சின்னு விமர்சிச்சுட்டு இருந்த edappadipalanisamy கிட்டேருந்து மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்மளால பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் அடுத்ததா அதிமுக கிட்ட மாமனார் மூலமா வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. vijay க்கு அடுத்தபடியாவே வந்து தாவேக்கலா Aadhav Arjuna இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீமான் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், நோக்கர்கள் சொல்றாங்க. இப்ப Aadhav Arjuna கையில இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, அவரு கள அரசியல்ல திமுகவுக்கு எதிரான பலமான ஒரு கூட்டணியை கட்டமைக்கலாம். அதிமுக, தவெக, சீமான் அப்படின்னு ஒரு பலமான திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரியான வேலைகளை பின்னாடி இருந்து பார்த்து கூட்டணியை கட்டமைக்கலாம். இல்லையா ரெண்டாவது என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, நேரடியாவே தவெகவோ அதிமுகவோ நாம் தமிழரோ ஏதாவது ஒரு கட்சியில அதிகாரப்பூர்வமா இணைந்து ஒரு அதிகாரமிக்க ஒரு பொறுப்புலையும் வகிச்சுக்கிட்டே திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறதோ, இல்ல திமுக கூட்டணியை கலைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கறதோ, கள அரசியலில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. Aadhav Arjuna செலக்ட் பண்ண போறது கள அரசியலையா, இல்லைன்னா 2019-21 திமுகவுக்கு செய்த வேலையவே இப்ப திமுகவுக்கு எதிராக செய்ய போறாராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.